இது மாம்பழம் இல்லை, மாம்பழம் மாதிரி மஞ்சள் மஞ்சள்னு இருக்குது. ஆனால் இது மாம்பழம் இல்லை. இதுக்கு பேர் எக் ஃப்ரூட், முட்டை பழம். பாருங்க, முட்டையோட மஞ்சள் கரு அந்த மாதிரி தான் இருக்கும் ருசியும். முட்டையோட மஞ்சள் கருவில் என்ன ருசி இருக்கோ அதே ருசி தான் இருக்கும். இதான் அதோட கொட்டை. அது கொஞ்சம் கல் மாதிரி இருக்குது, காய் பழுக்கலை. இதுதான் முட்டை பழம், எக் ஃப்ரூட். இந்த சதைப்பகுதி முட்டையோட மஞ்சள் கரு எப்படி இருக்கோ அதே டேஸ்ட்டில் அதே வாசத்தில் இருக்கும். இது கல் மாதிரி காய். இதை வந்து என்ன பண்ணணும்னா அரிசி பக்கெட்டில் போட்டு வச்சோம்னா 2 நாளில் குழ குழன்னு நல்லா பழுத்துரும். இதான் இந்த மரத்தோட இலை.